உலகில் வாழும் அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் அனைத்து இந்து மக்கள் பேரவை சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்நாளிலே விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு இந்து அதிரடிப்படை நிறுவன தலைவர் திரு ராஜகுரு அவர்கள் தமிழகம் முழுவதும் 1008 விநாயகர் சிலை எளிமையான உள்ளவர்களுக்கு, எளிமையாக வாழ்பவர்களுக்கு இலவசமாக வழங்குகின்றார் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அதனை தொடர்ந்து திரு ராஜகுரு அவர்களுடன் நாங்கள் பயணிப்பதில் நாங்கள் பெருமையும் கொள்கின்றோம். மேற்படி திரு ராஜகுருஜி அவர்கள் கூறியது போல பெதனியா அவர்களின் மரணத்திற்கு, அதாவது தற்கொலைக்கு நீதி வேண்டும். அரசாங்கம் கவனம் செலுத்தி குற்றவாளிகளை தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் விநாயகர் சிலை அமைப்பதில் வருடா வருடம் இந்த திராவிட மாடல் அரசு வந்தால் மட்டுமே இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வெகுவான நெருக்கடியை தருகின்றார்கள். இந்த நெருக்கடியை நாங்கள் அனைத்து இந்து மக்கள் பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற போக்கில் மக்கள் ஆன்மீகம் உருவான தமிழகத்தில் இங்கே ஆலயங்கள் அமைப்பதற்கும் ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கும் கடவுள்களின் ஊர்வலத்திற்கும் தடை விதித்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் அரசினை அனைத்து இந்து மக்கள் பேரவை வன்மையாக கண்டிக்கின்றது. அதாவது விநாயகருக்கு கொடுக்குற மரியாதை முருகருக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில கேள்விகள். முதல் கடவுளாக மூத்த கடவுள் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுக்கும் முருகருக்கும் சிவனுக்கும் அனைவருக்குமே சமமாக நாங்கள் மரியாதை கொடுத்து வருகின்றோம், வணங்கி வருகின்றோம். இதில் ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாமல் தான் நாங்கள் பாகுபாடு இல்லாமல் வணங்கி வருகின்றோம். இதனை அரசியல் காழ்ப்புணர்ச்சியாளர்கள் விநாயகரையும் முருகரையும் ட்விஸ்டிங் பண்ணி எங்களை திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள். இது காலப்போக்கில் தெரியும், எல்லாம் திராவிட மாடல் அரசுன்னு சொன்னாக்கா சாமி கும்பிடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ண சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அழகர் ஆற்றுல கூடினாலும் சரி, திருப்பதி ஏழுமலையான்கிட்டே சரி, இங்கே மயிலம் முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துக்கும் கூட்டம் சதும்பி போய்கிட்டு தான் இருக்குது. அதே போல் முருகர் மாநாட்டில் போட்டுற கோழி பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டுற திராவிட மாடலுக்கு எதிராக தன்னுடைய சொந்த பணத்தில் எல்லாம் மாநாட்டுக்கு வந்து சேர்ந்ததை கண் கூட பார்த்துருப்பீங்க. கடவுளை வெல்ல முடியாது, கடவுள் சக்தியை யாராலும் தோற்கடிக்க முடியாது. கடவுள் வாழும் பூமியில் சாத்தானாக இருக்கும் திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் மிக விரைவில் தூக்கி எறிவோம்.